ஐயா முதலமைச்சர் ஐயா, நாங்கள் எட்டு பத்து வயசில் எங்கள் அப்பா என் புருஷன் அந்த கட்சி, நான் அந்த கட்சி இன்னைக்கு உங்களுக்கு தான் நான் போடுவேன். தவங்கி தவங்கினால் கட்சியை விட்டு கொடுக்க மாட்டேன். உங்கள் அப்பா செத்தது எனக்கு பெரிய கஷ்டம். உங்கள் சமால போய் சுற்றி கும்பிட்டு அப்பா சமால போய் சுற்றி கும்பிட்டு அப்பாவை கும்பிட்டுட்டு வந்தேன். நீங்களாவது எங்களுக்கு ஒரு உதவி பண்ணுங்க. நீங்கள் செ நீங்கள் தான் செய்யணும். நாங்கள் எல்லா பக்கம் கலெக்டர் மனு கொடுத்தோம், பஞ்சாயத்து போட்டு போனோம், எதுவுமே எங்களுக்கு செய்ய மாட்டேங்க ஐயா. நீங்கள் தான் முதலமைச்சர் தான் எங்களுக்கு எல்லாம் செய்யணும். உங்கள்கிட்ட கெஞ்சி கேட்க ஐயா, இந்த தண்ணியெல்லாம் நான் கோரி குடிப்பேன், அதெல்லாம் நாசமாக்கி தீயை கொளுத்தி பிள்ளைய உறங்க விடாமல் நான் அப்படி நீங்கள் செய்து தரலையானா நான் இந்த குப்பை போடுற இடத்துல தற்கொலை பண்ணிட்டு நிற்பேன். என் பேரன் பேத்திக்காக நான் தற்கொலை பண்ண தயங்க மாட்டேன் ஐயா, தயங்க மாட்டேன். எனக்கு நீங்களாவது செய்யணும். கண்டிப்பாக முதலமைச்சர் எங்களுக்கு செய்யணும். உங்கள் அப்பா செய்து போல் உங்கள் அப்பா தங்கமான தங்கம், தங்கத்திலையும் தங்கம், கூடுன தங்கம். அப்படியேப்பட்ட தங்கத்தை நாங்களும் இழந்துட்டு உங்களை தஞ்சம் இருக்க நீங்கள் தார ரூபாயை ஆயிரத்தி இரநூறுவா வாங்கி தின்னுட்டு நான் இருக்கேன். அது போல் எங்களுக்கு இது ஒரு உதவி பண்ணுங்க. நீங்கள் பண்ணலைன்னா இந்த பஞ்சாயத்தில் யாருமே எங்களுக்கு செய்ய மாட்டோம். அப்படி இல்லைன்னா நான் தற்கொலை பண்ணி இந்த குப்பைக்கு மேலே செத்துருவேன். தீயை கொளுத்தியாடு ஏதாவது தின்னுட்டு இந்த குப்பையை போடக்கூடாதுன்னு மீறி போட்டாவா கருணாச்சி செத்து போனாலும் ஒரு பேராவது கிடைக்கும் ஐயா, கண்டிப்பாக கிடைக்கும். நான் செத்துருவேன். என் பிள்ளையெல்லாம் நாலஞ்சு பேரன் பேத்தி இருக்குது, சிறு பிள்ளைகள். அன்னைக்கு தீயை வச்சு அன்னைக்கு அங்கேயெல்லாம் ஓடி சாடி அப்போ தான் சொன்னேன், அப்பா முதலமைச்சருக்கு ஒரு ஃபோன் போடுங்களா, அவர்கிட்ட பேசுங்கடா, அவர் அப்பா செய்து போல செய்வார், அவருக்கு பேசுங்கடா. என்னாச்சு நம்ம முதலமைச்சருக்கு கொடுக்குறதோட கலெக்டர் கொடுத்துருங்க. கலெக்டர்லாம் ஒன்று வந்து செய்யலைடா, நீங்கள் அவருக்கு கொடுங்கடா, கண்டிப்பாக நம்ம முதலமைச்சர் வருவார், வந்து நம்ம பார்வையிட்டு நம்ம குப்பையில வந்து பார்க்கறதுக்கு வருவாருடா, வருவாருடா, நமக்கு எல்லாம் செய்வாருன்னு என் பிள்ளைகிட்டலாம் நான் சொன்னேன். அப்படி நீங்கள் வந்து பார்த்து இதை ஒழுங்குபடுத்தலை என் என்னோட உயிர் சாப்பிடவே மாட்டேன். உண்ணாவிரதம் இருந்தே இந்த குப்பையில் வந்து படுத்துருவேன். சாப்பிடவே நீங்கள் தார அரிசியை தான் பொங்கி தின்னுட்டு இருக்கேன், அதை வாங்கவும் மாட்டேன், நான் சாப்பிட மாட்டேன். உண்ணாவிரதம் இருந்து இந்த குப்பைக்கு மேலே வந்து ராவும் பவுலும் படுத்துருவேன். நீங்கள் கண்டிப்பாக எனக்கு செய்து தரணும். கண்டிப்பாக எனக்கு எல்லா குப்பையெல்லாம் ஒழிச்சு ஒன்று குப்பை போட விடாமல் நீங்கள் ஆர்டர் ஆக்குங்க. நீங்கள் சொன்னால் நடக்கும். உங்கள் அப்பா சொன்னது போல் நீங்கள் செய்வியான்னு எனக்கு நல்ல தைரியம் இருக்குது. எங்கள் ஐயா எங்களுக்கு செஞ்சார், எங்கள் ஐயா எங்கள் ஐயான்னு இன்றைக்கும் சோறு தங்க உங்கள் ஐயாவை தான் நான் நினைப்பேன். என் பிள்ளை எட்டு வயசில் கலைஞர் கட்சி நான் வாக்கப்பட்டு வந்திருந்தேன். இன்றைக்கும் ஓட்டு செவிச்சாலும் சோர்ந்தாலும் நான் கலைஞர் கட்சி சேலை கொடுத்தான்னு எனக்கு போவேன். இன்னார் பண்டாட்டி வர்றது பாரு கலைஞர் கட்சி வரைப்போ அப்படி பேர் வாங்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக எங்களுக்கு ஒரு உதவி பண்ணுங்க ஐயா, மந்திரி ஐயா, கலை நீங்கள் செய்யுங்க ஐயா. நான் கண்ணீர் வடித்து நான் சிந்திக்கிட்டு இருக்கேன். என் பிள்ளைகளுக்காக சின்ன பிள்ளைகளெல்லாம் வீட்டில் விட்டுட்டு அவ்வளோ பிள்ளைகளை வச்சுட்டு என் பேரை எந்த பிள்ளைகளுக்கு என்ன போட்டுட்டு போயிட்டாங்க. நான் ரோட்டில் கிடந்து புகையில கிடந்து அழுதுகிட்டு இருந்து அதுக்கப்புறம் வந்து தண்ணி தெளித்து என் பேரை தூக்கிட்டு போனான்.
எனக்கு ஏதாவது ஒரு உதவி பண்ணுங்க ஐயா. கண்டிப்பாக நீங்கள் செய்யணும். நீங்கள் மந்திரி செய்யணும் ஐயா. நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் செய்வேன்னு எனக்கு நல்ல தைரியமாக இருக்குது. நானே எல்லாத்தையும் சொல்லுவேன், எங்கள் கட்சிக்காரர் செய்வார், கட்சிக்காரர் முகம் கண்டிப்பாக செய்யும். நீங்கள் அதுக்கு ஃபோன் போடுங்க, அதுக்கு செய்யுங்க, பேட்டி எடுங்கன்னு நான் சொல்லியிருக்கேன் ஐயா. எல்லா பிள்ளைகிட்டையும் வாழ்வுக்கிற பிள்ளைகிட்டலாம் நம்ம கட்சிக்காரர் செய்வாருடா. நான் இல்லைடா, நான் தற்கொலை பண்ணி அங்கே போய் படுத்து வச்சுட்டுருவேன். சாப்பிடாம வசனத்துக்கு படுத்தாலும் படுத்துருவேன். அடித்த வெயிலுக்கும் மழைக்கும் என்ன முத்தம்மா கரண மாட்டி இப்படி இருக்கா, இதை ஒதுக்கலைன்னா ஒன்றாவரதம் இருக்கணும், பேர் வரட்டும் அப்படி வந்து படுத்துருவேன் ஐயா. எனக்கு கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு தரணும். கண்டிப்பாக நீங்கள் எனக்கு செஞ்சு தரணும். கண்டிப்பாக என் வாக்குக்கு கொடுக்கணும். கரணம்பாட்டி போய் சொன்னாலே அப்படின்னு என் புருஷன் பேரை வெள்ளை பாண்டி, நான் முத்தம்மா, நாங்கள் கலைஞர் கட்சிக்காரரு, உங்கள் அப்பா கட்சி. இன்றைக்கி என் புருஷன் எந்த கட்சியில் கூட்டம்னா ஓடிடும். அவர் இறந்த பிறகு எனக்கு ஒரு பக்கம் போக முடியாமல் சாப்பிடக்கூட வழி இல்லாமல் நான் இருந்து தவிச்சுக்கிட்டு இருக்கேன் ஐயா. இந்த குப்பையில் பார்த்து பிள்ளைகளெல்லாம் சின்ன பிள்ளை பேரன் பேத்தியெல்லாம் அதெல்லாம் புகையில் கடந்து தவங்குது. காடு காடாக அலைஞ்சிருந்து குட்டத்தில் தண்ணி ஓடி குடிப்போம். தேங்காய் தண்ணி போல இருக்கும். கோபாலசமுத்திர வட்டாரத்தில் கேட்டு பாருங்கள், இது ஆறடி கிடங்கு. குளிப்போம், துணி துவைப்போம், இதில் வந்து தண்ணி ஓட்டி போய் பொங்குவோம், இந்த கோயில்களுக்கு அவசியம் பண்ணுவோம், இந்த தண்ணியை கோரி பாயசம் வைப்போம். எல்லாமே இந்த தண்ணி தான் எங்களுக்கு. இந்த குப்பையை கொட்டி நாங்களும் பஞ்சாயத்து போர்டில் புறம்பு விட்டோம், ஹெல்ப் பண்ணலை. கலெக்டர் ஐயாவுக்கு போய் எழுதி கொடுத்து ஒன்றும் ஹெல்ப் பண்ணலை. நீங்களாக எங்களுக்கு கண்டிப்பாக செய்வேன்னு எனக்கு நம்பிக்கை உண்டு. அந்தாலும் அந்த பையன் வந்துச்சு, நான் கலைஞரை பற்றி நான் சொல்லுதேன், வாப்பா அப்படின்னு அந்த பையனை கூட்டிகிட்டு வந்து நான் பேட்டி எடுக்கேன். நீங்கள் செய்வேன்னு எனக்கு நல்ல தைரியம். கண்டிப்பாக நீங்கள் செய்யணும், கண்டிப்பாக செய்யணும். இல்லாட்டி நான் வந்து உண்ணாவிரதம் சாப்பிடாம இந்த குப்பைக்கு மேலே நான் படுத்துருவேன் ஐயா.